பீகார் மாநில தேர்தலில் ஒரு வரலாற்று சாதனை வெற்றியை என்டிஏ கூட்டணி நிகழ்த்தி இருக்கிறது. இந்த இருபது ஆண்டு கால நிதிஷ்குமாருடைய பொற்கால ஆட்சி மறுபடியும் இந்த மாநிலத்தில் தொடர வேண்டும், பாலாறும் தேனாரும் இங்கே மறுபடியும் பாய்ந்து ஓட வேண்டும் என்பதற்காக பீகார் மக்கள் இவர்களுக்கு வாக்களித்தார்களா? இந்த மக்களுடைய உண்மையான மன ஓட்டங்களை, எண்ண ஓட்டங்களை வாக்குகளாக தங்களுடைய பக்கம் ஈர்ப்பதற்கு காங்கிரசும் தேஜஸ்வி யாதவும் அவருடைய கூட்டணி கட்சிகளும் தவறிவிட்டனவா என்கிற கேள்வி நமக்கு எழுந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இதில் மிக மிக முக்கியமாக இந்த வாக்குகளை திருடி கொள்ளையடித்து என்டிஏ கூட்டணிக்கு சேர்க்கக்கூடிய வேலையை மிக கச்சிதமாக தேர்தல் ஆணையம் ஞானேஷ்குமார் செய்தார்களா? அப்படித்தான் இந்த மேஜிக் நிகழ்ந்திருக்கிறதா என்பதனை குறித்து தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நண்பர்களே, என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவும் சரி, நிதிஷ்குமாரும் சரி, அவர்களுடைய கூட்டணி கட்சிகளும் சரி, எதிர்பார்க்காத ஒரு வெற்றி, அவர்களே கனவிலும் நினைத்திருக்க மாட்டார்கள் இப்படி ஒரு வெற்றி தங்களுக்கு கிடைக்கும் என்று. அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை பீகார் மாநிலத்தில் நாம் பார்த்தோம். இருநூற்றி ஒன்றுன்னு நினைக்கிறேன், இருநூற்றி ஒன்று நம்ம இது பேசும்போது இருநூற்றி ஒன்று தொகுதிகளை வந்து அவங்க பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. ஆனால் பாக்கி இருக்கக்கூடிய அந்த முப்பத்தஞ்சு சீட்டையும் ஏன் விட்டாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. என்னன்னா, இந்திய வரலாற்றில் மிகவும் மக்கள் விரும்பக்கூடிய கட்சிகள் இந்த எலெக்ஷனுக்கு நிற்கும் போதே அவர்களுக்கு தான் ஓட்டெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது கூட இந்த அளவுக்கு ஸ்வீப்பாக இந்த ஓட்டுகள் மாறி இருக்கிறதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக நமக்குள்ளால இருக்கு. இதில் பல்வேறு விஷயங்கள் வந்து விவாதிக்கப்படுகிறது ஊடகங்களில். காங்கிரஸை பொறுத்தளவில் அவர்களுடைய வேலை சரியாக இல்லை, தேஜஸ்வியை தோல்விக்கு கொண்டு தள்ளுனதே இவர்கள் தான், அவரை புதைச்சே போட்டாங்க அப்படின்னு சொல்லி பலரும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை மகா கட்பந்தன் கூட்டணிக்கு இந்த வெற்றி அமைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் அமைந்திருக்கும்னா இவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னு சொன்னால், ராகுல் காந்தியுடைய ஓட்சோரி யாத்திரை, தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய பிரச்சாரம், இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் வேலை வாய்ப்பு, இதெல்லாம் தான் களத்தில் வந்து வேலை செஞ்சிருக்கு, இப்படி பேசியிருப்பாங்க. நான் ரிவல்ஸில் அதை பார்க்குறேன். ஆனால் இன்னைக்கு எப்படி அந்த மாநிலத்தில் மக்கள் வந்து இந்த நிதிஷ்குமாருடைய ஆட்சியை வெறுத்து போயிருக்கிறாங்க. இந்த ஆட்சியில் தங்களுக்கு கல்வி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, தங்களுடைய குழந்தைகளை வந்து படிக்க வைக்க முடியல, எங்களுடைய ஆண்கள்லாம் வெளியூருக்கு போய் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மிக மிக முக்கியமான பிரச்சாரங்கள், விவாதங்கள் வந்து நடந்தது. இப்போ இந்த என்டிஏ கூட்டணியுடைய வெற்றிக்கு பிறகு என்னன்னா, இதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இவர்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது, அது மாதிரி நிதிஷ்குமாருக்கு இன்னுமே வந்து அவருடைய பிரகாசம் மங்கல்ல, மக்கள் வந்து அவரை ரொம்பவே விரும்புகிறாங்க. அது மட்டுமல்ல, லாலு பிரசாத் யாதவுடைய காட்டாட்சி மறுபடியும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஓட்டளிச்சிருக்கிறாங்க. இப்படி என்னமெல்லாமோ பேசப்படுகிறது. நிதர்சனத்தில் களத்தில் என்ன நடந்துட்டு இருக்கோ அதையெல்லாம் மறந்துட்டு இந்த மக்கள் இதற்காக வாக்களித்தாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி நமக்கு எழுது. இன்னொன்று, நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா சீதா பிராட்டியினுடைய கோயிலை வந்து கொண்டு வரோம். ராமர் கோயில் கொண்டு வந்துட்டோம். அடுத்தது சீதா பிராட்டியினுடைய கோயில் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் வந்து கட்ட போகிறோம். அதானே தேவை இன்னைக்கு. இந்த மாதிரி கோயில்கள் கட்டினாதான் நாட்டில் வந்து வளம் கொளிக்கும், விவசாயம் பெருகும், நாடு ஒரு உன்னதமான நாடாகும், இங்கே மத ஒற்றுமை பேணி பாதுகாக்கப்படும். அதனால தான் இவங்க இதெல்லாம் செய்கிறாங்க. அடுத்தது ஹனுமன் கோயில்னு வருவாங்க, அடுத்தது லக்ஷ்மண் கோயில்னு வருவாங்க. இவருடைய வேலையே இதுதான். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் மக்கள் ஓட்டளித்தாங்களா? உண்மையிலேயே சுய புத்தி இருக்கக்கூடிய மக்கள் இதற்கு ஓட்டளிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எலெக்ஷனுக்கு முன்னால இந்த மக்கள் தேடி தேடி பிஜேபியினுடைய வாக்காளர்கள், என்டியினுடைய கா வாக்காளர்களை விரட்டிட்டு போனது, கல்லறிஞ்சது, கம்பெல்லாம் எடுத்துட்டு ஓடினதெல்லாம் இப்போ மறந்து போச்சு. சாணி அடித்தது இதெல்லாம் மறந்து போச்சு. வண்டிகளை விட்டுட்டு அந்தந்த இடத்துல இருந்தே ஓடிட்டாங்க. இதெல்லாம் போயிருச்சு. இப்போ என்ன, இவர்கள் ஏதோ பொற்கால ஆட்சிகள் நடத்தின மாதிரியும் இங்கே வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த மாநிலத்துக்கு உருவாக்குனது போலையும் ஒரு விவாதம் வந்து நடந்துட்டுருக்கு. அதுலேயும் காங்கிரஸ் செய்தது மிகப்பெரிய தவறு. கடைசி வரைக்கும் காங்கிரஸ் தரப்பில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கு. அவர்கள் வந்து அந்த கூட்டணியில் ஏற்கனவே தேஜஸ்வி யாதவை முதல்வர் வேட்பாளராக அறிவித்திருக்க வேண்டும். அவங்க ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் வந்து மோதுறோம் அப்படின்னு சொல்லி பத்து பன்னிரெண்டு இடங்களில் போட்டி வேட்பாளர்கள் நின்னாங்க. அதெல்லாம் நெகட்டிவ் இல்லைன்னு இல்லை. ஆனால் களத்தில் எப்படி எதிர்பார்க்கப்பட்டது என்றால் ஒரு ஒரு நெருக்கமான போட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. மகா கட்பந்தன் கூட்டணிக்கு சார்பாக பேசுகிறவர்கள் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கான காரண காரியங்களை வந்து பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாகவே இது தலைகீழாக மாறி இருக்கிறது. இப்படி தலைகீழாக இந்த ரிசல்ட்டை பண்ணது எது அப்படிங்கிறத நம்ம வந்து விவாதிக்க வேண்டியது இருக்கு. எஸ்ஐஆர் பீகார் மாநிலத்தில் நடைமுறைப்படுத்தின பிறகு நடத்தப்படக்கூடிய முதல் தேர்தல் இந்த தேர்தல். எஸ்ஐஆர்ல என்ன என்ன குளறுபடிகள் எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கண்கூடாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை வந்து அவங்க நீக்கினாங்க.
அப்புறமாக ஒரு இருபத்தி ஒரு லட்சம் வாக்காளர்களை உள்ளால சேர்த்தாங்க. அந்த இருபத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள்ல கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி நாலு லட்சம் வாக்காளர்களுக்கு தான் ஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வாக்காளர்கள் யார் சேர்த்தா அப்படிங்கிற கேள்வி இங்க எழும்பியிருக்கு. மிக மிக முக்கியமான விஷயம் நம்ம பேசக்கூடியது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதையெல்லாம் மறைச்சிட்டு, இல்லைன்னா இந்த விஷயங்களை பேசாம தவிர்த்துட்டு கடந்து போயிட்டு இது மோடியினுடைய வெற்றியாகவும் அமித்ஷாவினுடைய வெற்றியாகவும் நிதிஷ்குமாரனுடைய வெற்றியாகவும் பார்க்குறாங்க. நம்ம அப்படி பார்க்கல. இது எலெக்ஷன் கமிஷனோட வெற்றி. எலெக்ஷன் கமிஷனுடைய அமித்ஷாவுக்கு கையாளாக இருக்கக்கூடியவர் தான் ஞானேஷ்குமார் அவர்கள். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் போல இவங்க நாட்டில் இருந்து ஒட்டுமொத்தமாக இந்த ஜனநாயக அமைப்புகளை வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு சாதகமாக என்னெல்லாம் இங்கே செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சு சேகரித்து அதானிக்கும் அம்பானிக்கும் நம்முடைய சொத்துக்களை எல்லாம் எழுதி கொடுப்பாங்க. அதற்காகத்தான் இந்த வேலைகள்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதற்கு எல்லா எலெக்ஷன்லையும் வெற்றி பெறணும், அதிகாரத்தில் இருக்கணும், அதற்காக தான் இதை செய்கிறாங்க. இப்போ அறுபத்தி ஏழு லட்சம் வாக்குகள் அந்த விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீக்கப்பட்ட இஸ்லாமிய வாக்காளர்கள் பதினேழு புள்ளி ஆறு லட்சம், பதினேழு புள்ளி ஆறு லட்சம் இஸ்லாமிய வாக்காளர்கள் மட்டும் இதில் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. நம்ம ஹரியானாவில் வந்து சமீபத்தில் ராகுல் காந்தி அவர்கள் இருபத்தி அஞ்சு லட்சம் வாக்குகள் வாக்காளர்களை வந்து இவர்கள் கள்ளத்தனமாக உள்ள சேர்த்திருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அதற்கான ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்டாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூறு, ஐநூறு, ரெண்டாயிரம், ஆயிரம் இப்படிப்பட்ட ஓட்டு வித்தியாசத்தில் தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதையே நீங்க இங்க வந்து பொருத்தி பார்க்கலாம். இப்போ நீக்கப்பட்ட எழுபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள், அப்புறம் கொஞ்சம் பேரை சேர்த்தாங்க. சேர்த்தவங்க யாருடைய நபர்கள், யாருக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு தான் தெரியும். யார் சேர்த்தாங்களோ அவர்களுக்கு தான் தெரியும். இதுல நீக்கப்பட்ட பெண்கள், நீக்கப்பட்ட இஸ்லாமியர்கள் இப்படிங்கிறது தனி கணக்கு. இது போக உங்களுக்கு வந்து இரட்டை வாக்குரிமை இருப்பவர்களுடைய லிஸ்ட் எல்லாம் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கிற பத்திரிகையாளர்கள் போய் களத்தில் இருந்து பார்த்து பார்த்து சொல்லியிருக்கிறாங்க. அது இன்னுமே வந்து பொது வெளியில இருக்கு. பதினாறரை லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து இரட்டை வாக்குகள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், டெல்லியில் ஓட்டு போட்டுட்டு இங்கே வந்து ஓட்டு போட்டாங்க. சரியா? இப்படி ஏகப்பட்ட இது ஒவ்வொரு அட்ரஸ்லையும் ஐநூறு நானூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகளோட தான் இந்த எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதுலேயும் அறுபத்தி ஏழு சதவீதம் வாக்கு வந்து பதிவாயிருக்கு அப்படின்னாங்க. இதுவரைக்கும் ஒட்டுமொத்தமாக எவ்வளவு வாக்குகள் பதிவானது, அதில் பெண்கு பெண்களுடைய வாக்குகள் எத்தனை, ஆண்கள் எவ்வளவு வாக்கு போட்டாங்க அப்படிங்கிற கணக்குகள் இன்னும் சொல்லப்படலை. இன்னும் தான் ஒவ்வொரு பூதமாக இந்த இதுலேருந்து கிளம்பி வரும், எப்படி இவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இனிதான் பேசப்படும். நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நாள் காலையில் காங்கிரஸ் கமிட்டியினுடைய கூட்டம் வந்து நடந்திருக்கு. கூட்டணி கட்சிகளோட ஆலோசனை நடத்திட்டு இதை வந்து மிக பிரச்சனையாக நாங்கள் முன்னெடுத்து செல்வோம், தேவைப்பட்டால் நீதிமன்றத்திற்கு போவோம் அப்படிங்கிறத காங்கிரசினுடைய மூத்த தலைவர் வேணுகோபால் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ நீங்க the God of small things, Arundhati ராயுடைய புத்தகம், சின்ன சின்ன விஷயங்களுடைய கடவுள், அதைத்தான் இங்கே வந்து பிஜேபி இந்த எலெக்ஷன் கமிஷன் பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு சேர்த்துட்டா போதும். நான் இந்த ஓட்டு சதவீதத்தை சொன்னாலே உங்களுக்கு புரியும் எவ்வளவு எவ்வளவு ஓட்டு சதவீதம் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் இங்கே வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு இது புரிஞ்சிரும். ஏன்னா ரொம்ப அதிகப்படியான வாக்குகள் வந்து தேவையில்லை இவர்கள் வெற்றி பெறதுக்கு. ஆர்ஜேடி இந்த எலெக்ஷனில் பெற்றிருக்கக்கூடிய ஓட்டு சதவீதம் இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஆறு, கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று சதவீதம் வாக்குகள் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதம், சின்ன வேறுபாடு தான் இந்த ஓட்டு சதவீதம் ஆயிருக்கு. ஆனால் அதிக சீட்டுகளை பெற்று தனி கட்சியாக தனிப்பெரும் கட்சியாக உருவாக்கி இருக்க உருவாகி இருக்கக்கூடிய பிஜேபி இந்த எலெக்ஷன்ல பெற்றிருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் இருபது புள்ளி ஜீரோ எட்டு. இப்போ தேஜஸ்வி யாதவனுடைய அந்த கட்சியை விட குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல தான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. காங்கிரஸ் அப்படிதான் சின்ன சின்ன வாக்கு வித்தியாசத்துல தான் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இதற்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் பெரிய அளவுக்கு வாக்கு வித்தியாசம் தேவையில்லை. ஒருவேளை இந்த கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்ஜேடி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதிகளில் ரொம்ப சதவீதம் அதிகத்தில் வெற்றி பெற்றிருப்பாங்க. பிஜேபி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இடங்கள்ல குறைவான சதவீதத்தில் வெற்றி பெற்றிருப்பாங்க. அதுதான் இந்த கணக்குகள் வந்து நமக்கு சொல்லுது. இன்னுமே எலெக்ஷன் கமிஷன் ஒட்டுமொத்தமாக எவ்வளவு வாக்குகள் பதிவானது அப்படிங்கிறத சொல்லலை. அவங்க சொல்றது அறுபத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் பதிவாச்சு, பெண்கள் வாக்களித்தது எழுபது சதவீதம், இப்படி ஒரு தோராயமாக சொல்றாங்க.
இதிலே மிகப்பெரிய கள்ளத்தனம் இருக்கு. அது மட்டுமல்ல, நம்ம பார்த்தோம் பல இடங்கள்லையும் இந்த இவிஎம் மெஷின்களை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய அந்த அறைகளில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள்லாம் ஆஃப் ஆனதை நம்ம பார்த்தோம். அதற்கு எந்த பதிலையும் தேர்தல் கமிஷன் வந்து சொல்லலை. அது மாதிரி வாகனங்கள் உள்ளே போகிறது, உள்ளேருந்து பெட்டிகளோட வெளியே போகிறது, அந்த எலெக்ஷன் கவுண்டிங்குக்கு முன்னால் வந்து லாரி வந்து பிடிக்கப்பட்டது, அதில் வந்து காலி பாக்ஸுகள் இருந்தது. அப்போ அந்த பாக்ஸுகளில் இருந்த இவிஎம் மெஷின் எங்கே போச்சு அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழுது. இது நமக்கு தெரிந்தது. ஒரு இடத்துல இப்படி நடக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தது. தெரியாம எவ்வளவு தொகுதிகளில் இந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்கும், இந்த கள்ளத்தனம் நடந்திருக்கும். இந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் வந்து இந்த கள்ளத்தனத்தை, கொள்ளையை வந்து எப்படி திட்டமிட்டு செய்திருப்பார்கள் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு எழுது. இப்போ காங்கிரஸ்லையும் சரி, ராகுல் காந்தி அவர்கள் மீதும் சரி, நமக்கு மிகப்பெரிய கேள்விகள் உண்டு. கர்நாடகத்தில் ஓட்சோரி நடந்தது அப்படிங்கிறத வெளிப்படுத்துறீங்க, ஹரியானாவில் ஓட்சோரி நடந்தது அப்படிங்கிறத ஆதாரங்களோட நிரூபிக்கிறீங்க. பீகாரில் நீங்க ஒரு மேனேஜர் அப்படிங்கிற கணக்குல இந்த கணக்குகள் எல்லாம் எடுத்து வெளியிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு அரசியல் கட்சி, அரசியல் கட்சிக்கு என்னென்ன கடமைகள் இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா ஜனநாயக அமைப்புகளையும் பாஜக தன்னுடைய கைவசத்துக்குள்ளால எடுத்துருச்சு. பாஜக என்ன நினைக்குதோ அதை செய்யக்கூடிய அடியாட்களாக இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்களும் தேர்தல் ஆணையமும் எல்லாமே மாறிடுச்சு. அப்போ இந்த பிரச்சனையை நீங்க யார்கிட்ட எடுத்துட்டு போகணும்? மக்கள் மத்தியில எடுத்துட்டு போகணும், மக்கள் மன்றங்கள்ல எடுத்துட்டு போகணும். ஆனா அந்த வேலையை காங்கிரஸ் உட்பட எந்த கட்சிகளும் இந்தியாவில் வந்து இதுவரைக்கும் பண்ணல. ஹரியானாவில் இருபத்தி அஞ்சு லட்சம் வாக்குகளை, கள்ள வாக்குகளை நீங்க வந்து போட்டு தான் வெற்றி பெற்றிருக்கீங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்துறீங்க, ஆதாரம் இருக்கு. ஒரு நபருக்கு இருநூற்றி இருபத்தி மூன்று வாக்கு வாக்காளர் ஐடி இருக்கு. பனிரெண்டு முறை பிரேசில் நாட்டில் இருக்கக்கூடிய அழகிக்கு இங்க ஓட்டு இருக்கு. போட்டோ அவங்க போட்டோ, வேற நபர்களுடைய அட்ரஸ். அப்போ வெளிப்படையாகவே எல்லாம் தெரியுது. ஏன் ஹரியானாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இதற்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்கல? அந்த நேரமே மக்கள் களத்திற்கு வந்து இதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திருக்கணும். இன்னும் சொல்ல போனா நாடு முழுவதும் இந்த போராட்டம் மிக தீவிரமாக பற்றி படர்ந்திருக்கணும். அதை விடுத்துட்டு நீங்க வந்து அடுத்ததாக நான் ஒரு பாம்பு போட போறேன், அடுத்ததாக ஹைட்ரஜன் குண்டு வீச போறேன், எதையுமே இது பாதிக்காது. இந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நாடு முழுவதும் மாறணும். டூ ஜி ஸ்பெ டூ ஜி ஸ்பெக்ட்ரம், திருப்பி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கு, அந்த வழக்கு கடைசியில் அதில் வந்து ஆதாரமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த விஷயத்தை பேசி பேசி பூதாகரமாக்கி எந்த ஆட்களை எல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்து இறக்கி இது ஊழல் சாம்ராஜ்யமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவை செட் பண்ணி அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறினாங்க. இப்போ இல்லாத ஒரு விஷயத்தை மிகப்பெரிய பூதாகரமாக்கி அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியுது. ஆனால் இன்னைக்கு நாடு முழுவதும் இந்த ஓட்டு கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய கூடாரங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. பாபர் மசூதி பிரச்சனையில், ராமர் கோயில் பிரச்சனையில் ராமரே வந்து கனவுல சொல்லுவார் நீதிபதிக்கு, நீ இப்படி தீர்ப்பு வழங்கு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு கேடுகெட்ட நீதியை வழங்கக்கூடிய நபர்களாக இங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், நீதிமன்றங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமா நீங்க கேஸ் போட்டாலும் என்ன சொல்லுவாங்க, ஒழுங்கா பண்ணணும், இல்லைன்னா வேற கதை நடக்கும். இப்படித்தான் உச்சநீதிமன்றம் சொன்னது. பீகார்ல அப்படித்தானே சொன்னது. அப்படி சொல்லிட்டு தான் நீங்க எலெக்ஷனுக்கு போகலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. இன்னுமே பீகார் மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர் கேஸுகள் நிலுவையில் இருக்கு, அதற்கு ஒரு முடிவு வரல. அறுபத்தி ஏழு லட்சம், இப்ப கடைசியா நாற்பத்தி ஏழு லட்சத்திற்கு மேற்பட்ட நபர்கள் ஓட்டளிக்கிறதுக்கு உரிமை இல்லாம இருக்கிறான். உயிரோட இருக்கிறவனை செத்ததாகவும் செத்தவனை உயிரோட இருக்கிறதாகவும் லிஸ்ட்ல இருக்கு. ஆனா சாகிறதுல நிறைய பேர் வந்து இஸ்லாமியர்களா இருப்பாங்க, தலித்துகளா இருப்பாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருப்பாங்க. பார்த்து பார்த்து யாரை யாரை கொல்லணுமோ அவர்களை எல்லாம் இந்த லிஸ்ட்ல இருந்து எடுத்து கொல்லக்கூடிய வேலையை எலெக்ஷன் கமிஷன் வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கு. அப்போ இந்த பீகார் மாநிலத்தினுடைய வெற்றி என்பது கொள்ளையடிக்கப்பட்ட வெற்றி. முறைகேடாக சேர்க்கப்பட்ட நபர்கள், நீக்கப்பட்ட நாற்பத்தி ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள், இதெல்லாம் கூட்டி பாருங்க எந்த அளவுக்கு இந்த கணக்கு வரும் அப்படின்னு சொல்லி. அப்ப கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வாக்காளர்களை நீங்க நீக்கிட்டீங்க. இப்ப ஏழு கோடினா நாற்பத்தஞ்சு லட்சம், அஞ்சு சதவீதம், இப்போ முறைகேடு, இதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பத்து சதவீதம் வாக்குகள் நீங்க வந்து எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே பிஜேபியினுடைய கையில, என்டிஏனுடைய கையில போய் சேர்ந்தாச்சு. மீதி இருக்கக்கூடியது நீங்க வந்து அந்த ஓட்சோரி நடத்துறது, ஒவ்வொரு இடத்துலையும் சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணிட்டு அங்கேருந்து எடுக்கக்கூடிய பெட்டிகளை எடுத்துட்டு எந்த பெட்டியை கொண்டு வைக்கணுமோ அதை வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்கிறது. அப்புறம் மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் போடுவாங்க. எந்த மாநிலமாக இருந்தாலும் மக்கள் வந்து கொஞ்சம் விரும்புவாங்க. நீங்கள் பத்தாயிரம் ரூபா வச்சு ஒரு கோடிக்கு மேற்பட்ட நபர்களுக்கு கொடுத்துருக்கீங்க, பெண்களுக்கு. அது அவர்கள் வாழ்நாளிலேயே மொத்தமாக பார்க்காத பணமாக கூட இருக்கலாம். அதை நம்பி வாக்களிச்சிருப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு என்டிஏ கூட்டணியினுடைய வெற்றியை, இந்த கொள்ளையை சாத்தியப்படுத்திருக்கிறது. அதில் வேற எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் உண்மை. அதனுடைய அடிப்படையில் தான் அவர்கள் வந்து இங்கே ஆட்சி அமைக்க போகிறாங்க. இந்த கொள்ளையை இவர்கள் நாடு முழுவதும் தொடர்ந்து செய்வார்கள். அடுத்ததாக வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, கேரளா இங்கேயும் கொள்ளையடிக்கிறதுக்கான திட்டங்களை வந்து அவங்க வகுத்துட்ருக்கிறாங்க. வேலைகள் களத்தில் வந்து நடந்துட்டுருக்கு. நீங்கள் மார்த்தட்டி சொல்லலாம், இங்கே நாங்கள் தடுத்து நிறுத்துருவோம், தமிழிலெல்லாம் போ போடலாம், அடித்து ஆடிய ஸ்டாலின், கேரளத்தில் இது நடக்காது, தூக்கி அடித்த மம்தா பானர்ஜி, இப்படி எல்லாம் போடலாம். போட்டு நமக்கு தற்காலிகமாக ஒரு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த எஸ்ஐஆருடைய கடிவாளம் இருக்கிறது, சாவி இருக்கிறது ஞானேஷ்குமாருடைய கையில். ஞானேஷ்குமார் என்ன சொல்கிறாரோ அதுதான் இங்கே நடக்கும். அது மாதிரி நீதிமன்றங்களுக்கு போனாலும் அது எல்லாமே வெத்து வேட்டு அப்படிங்கிறது தான் மிக மிக உண்மையான விஷயம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். வரக்கூடிய நாட்களில் இதில் என்ன நடக்கு, இந்த எஸ்ஐஆரும் சரி, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்பும் சரி காக்கப்படுமா, இல்லைன்னா தொடர்ந்து எல்லாவற்றையும் இவர்கள் வந்து சிதைப்பார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.